இளைஞர்களெல்லாம் இப்போது சொல்கிறது போல் இந்த கேள்விக்கு இந்த பிப்ரவரி மாதமானால் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்குள்ளே நம்ம இருக்கிறோம். இந்த பிப்ரவரி 14ஆம் தேதி ஆச்சுன்னா பல்வேறு பகுதிகளிலிருந்து கேள்விகள் வரும்போது இல்லைங்க எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த ஒவ்வொரு வருடத்தையும் நம்ம பதில் சொல்லி தாண்டி போகிறது போல் இந்த சிவராத்திரிக்கு நம்ம பதில் சொல்லி பதில் சொல்லி ஒவ்வொரு வருடமும் கடந்து போக வேண்டியிருக்குது. அதனால் இந்த காதலர் தினத்துக்கு கருத்து சொல்கிறது போலவே இந்த சிவராத்திரிக்கும் கருத்து சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். அதனால் ஒவ்வொரு வருடமும் நம்மக்கிட்ட இந்த சிவராத்திரி அன்னைக்கு ஓம்கார ஆலயத்தில் நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அங்கே 8:30 மணிக்கு மேலே ஆர்த்தியெல்லாம் முடித்து தூங்கிடுவோங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அதனால் அடிப்படையாக நம்ம வந்து சிவராத்திரி வந்து கொண்டாடுறது இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுக்கு நம்ம ஆளாகி இருக்கிறோம். கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்களாம் சிவலிங்கத்தை வச்சு தான் பிரார்த்தனை செய்கிறீங்க, அப்போ எல்லா இடத்துலையும் உங்களுடைய கோயிலுக்குள்ளே வந்தால் சிவலிங்கமாக இருக்குது, அப்போ நீங்கள் சிவராத்திரி கொண்டாடி தீரணுமே அப்படின்னு கேட்குறாங்க. அதனால் அந்த விளக்கத்தை நம்ம இந்த வருடமும் சொல்லியிருக்கோம். அதனால் கண்டிப்பாக அடுத்த வருடம் பிப்ரவரிக்கும் கேட்பாங்க, அப்பவும் சொல்லுவோம். இந்த வருடம் ஒரு வருஷம் நம்ம சொல்லி வைப்போம், அப்போ அடுத்த வருஷம் இன்னொரு வருஷம் சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அது நம்ம திருமந்திரங்கள் இது மாதிரியான விஷயங்கள்லாம் சிவன்னா யார் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அந்த சிவன்னா யாருன்னெல்லாம் அந்த விளக்கத்தை சொல்லி அதுக்கப்புறம் நம்ம ஏன் சிவராத்திரி கொண்டாடுறது இல்லை அப்படிங்கிற விளக்கத்துக்கெல்லாம் நம்ம போகணும்னா அது ரொம்ப நீண்ட காலமாகும். அதுக்குள்ளே அது சொல்லி முடித்தா அதுவே வந்து சிவராத்திரிக்கு ஒரு மாலை 8 மணிக்கு ஆரம்பித்தோம்னா கரெக்டாக காலையில் நேரத்தில் கூட முடியலாம். அப்படி கூட நம்ம சிவராத்திரி கொண்டாடலாம். பட் அடிப்படையாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம வந்து ஓம்கார் ஆலயங்கிறது வேதகால கோவில் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அது போக நம்மளுடைய வாழ்வியல் முறைங்கிறது வேதகால வாழ்வியல் முறை அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இந்த வேத காலங்கிறது மதங்கள் எல்லாம் உருவாகிறதுக்கு முன்னாடி இருந்த ஆன்மீக பாதை. அது மதங்கள்ங்கிற காலகட்டங்கள் வந்ததுக்கப்புறம் உருவான மதங்கள் அப்படிங்கிறது நம்ம கலாச்சாரத்தில் ஏகப்பட்ட மதங்கள் இருந்துச்சு. அதில் முக்கியமாக சைவ, வைணவ, சாக்த, காணாதிபத்திய, கௌமார, ஆதித்யன்னு சொல்லக்கூடிய 6 மதங்களாக பிற்காலத்தில் அது வந்து ஒருங்கிணைக்கப்பட்டுச்சுன்னு சொல்லலாம். அப்போ சிவ வழிபாடுன்னு சொல்லக்கூடியவங்க எல்லாத்தையுமே சைவர்கள் அல்லது சைவ மதத்தை கொண்டவர்கள்னு சொன்னாங்க. அப்போ அதுக்கு முன்னாடி சிவ வழிபாடு செய்கிறவங்கெல்லாம் யாராக இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்குள்ளேயே ஆயிரக்கணக்கான மதங்களாக இருந்தது, கொள்கைகளாக இருந்தது. சிவனை வந்து நடராஜ ரூபத்தில் வணங்குறவங்க ஒரு வகையான மதமாக இருந்தாங்க. அவரை லிங்க திருமேனியாக வணங்கக்கூடியவங்க ஒரு வகையாக இருந்தாங்க. அவங்க அந்த சிவனை வந்து பானலிங்கமாக அல்லது ஒரு மூர்த்தம்னு சொல்லுவாங்க, இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு சிலா வடிவம், இந்த மாதிரியான தன்மைகளில் வழிபடக்கூடியவங்க இருந்தாங்க. இதையெல்லாம் தாண்டி தானே சிவநிலையில் இருக்கிறதாக உணர்ந்து அந்த வழியில் வாழக்கூடியவங்க அவங்க ஒரு மதமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த மாதிரி சைவ மதத்தை பார்க்கும் பொழுது அது பிற்காலத்தில் நடராஜரை வழிபடுறவங்களாக இருந்தாலும், லிங்க வழிபாடு செய்கிறவங்களாக இருந்தாலும், பானலிங்கம் அல்லது சால கிராமம் மூர்த்தங்கள் இதை வச்சு வழிபடுறவங்களாக இருந்தாலும், தானே சிவன் சொல்லிக்கக்கூடியவங்களாக இருந்தாலும், இவங்க எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு அந்த சைவ மதம்ங்கிற ஒரு தலைப்புக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அதே போல் தான் வைணவ மதம். வைணவ மதத்துக்கும் இதே மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ வந்து அவதாரமாக இருக்கக்கூடிய கிருஷ்ணர், ராமர் இவங்களையெல்லாம் வழிபடுறவங்களாக இருந்தாலும் சரி, பரம்பொருளாக பார்த்து மகாவிஷ்ணுவை வழிபடுறவங்களாக இருந்தாலும் சரி, அல்லது அந்த மாதிரியான தன்மையில் நரசிம்மரை வழிபடுறவங்களாக இருந்தாலும் சரி, தசாவதாரங்களுடைய தன்மைகளை வழிபடுறவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு அவங்க வந்து வைணவ மதம்னு உருவாக்குனாங்க. சாக்தர்களும் அதே போல தான். அதனால் ஒரு ரொம்ப சாந்தமான மீனாட்சி அம்மன் போலவும் விசாலாட்சி அம்மன் போலவும் காமாட்சி அம்மன் போலவும் இருக்கக்கூடிய அந்த தன்மைகளில் இருக்கக்கூடியவங்களையும், அதே நேரத்தில் உக்ரமான தேவியாக இருக்கக்கூடிய ஒரு சமயபுரம் மாரியம்மன்லேருந்து ஆரம்பித்து மாரியம்மனுடைய தன்மைகள் எல்லாம் உக்ரமான தன்மைகள்லையும் பகவதி மாதிரியான தன்மைகள் இவங்களெல்லாம் ஒன்றிணைச்சு அவங்களெல்லாம் சாக்தர்கள்னு சொன்னாங்க. அப்போ அந்த மாதிரி அது மதங்களாகவும் உருவாகுச்சு. மதங்கள்ங்கிறது குறைவான வடிவமெல்லாம் கிடையாது. ஆரம்பத்தில் இறைவனை வந்து வழிபடுறதுக்கு நம்ம ஏதாவது ஒரு மதத்தில் நம்ம பிறந்திருப்போம். அந்த மதம் சார்ந்த அந்த இறைவனுடைய ரூபத்தை வழிபடுறதுங்கிறது ஒரு குழந்தைக்கு நம்ம வந்து ஒரு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சு அடிப்படையான ஒரு எழுத்துக்களையும் எண்களையும் புரிய வச்சு அவங்களுக்கு கல்வியை புகட்டுறது போல தான் மதங்கள். அதனால் கோவிலுக்கு போகிறது அப்படிங்கிறதோ இல்லை அவங்களுடைய வழிபாட்டு தலங்களுக்கு போகிறதோ ஒவ்வொரு மதத்துக்கும் இருக்காங்க. இப்போ நம்ம இந்தியாவில் தோன்றின இந்த 6 மதங்கள் போக வெளிநாட்டிலிருந்து வந்த மதங்கள்லாம் இருக்கு பாருங்க. அவங்களுடைய வழிபாட்டு தலங்களுக்கு போகிறதா இருந்தாலும் இப்படி தான் போகணும், இப்படிப்பட்ட உடை அணியணும், இப்படிப்பட்ட அளவுக்கு வந்து உடல் அடையாளங்களை வச்சுக்கணும், பிரார்த்தனைகள் செய்யும்போது இதுதான் முறை அப்படின்னு ஒவ்வொரு மதங்களும் அதை வழிகாட்டுது. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குழந்தையை நம்ம வந்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறது போல். இப்போ அந்த மாதிரி பள்ளிக்கூடங்கள் அப்படின்னு நம்ம போகும்பொழுது பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே அந்த மாதிரி தான் வச்சுருக்கணும், இந்த மாதிரி ஒரு டிசிப்ளினில் இருக்கணும், இந்த மாதிரியான உடை போட்டுக்கணும், இந்த மாதிரியான ஷூ போட்டுக்கணும், இந்த மாதிரி பெல்ட் போட்டுக்கணும், இந்த மாதிரி பேட்ச் போட்டுக்கணும்னு ஒவ்வொரு பள்ளிக்குமே ஒரு உடை அலங்காரத்தோட ஒரு வடிவங்கள் இருக்குது, பார்த்துருப்பீங்க. அதுபோல் தான் மதங்கள் வந்து ஒவ்வொரு மனிதனையும் அடையாளப்படுத்துது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ அந்த மாதிரியான ஒரு தன்மைகள் இருக்கும் பொழுது அந்த மதங்கள் அப்படிங்கிறது என்ன சொல்லி கொடுக்குதுன்னா, அடிப்படையான ஒரு கடவுளை பற்றின புரிதலுக்கான ஒரு வழிகாட்டுதல். நம்ம என்னென்ன கலாச்சாரத்தில் இருக்கிறோமோ அந்த கலாச்சாரத்திலேருந்து இறைவனை உணர்றதுக்கான ஒரு அடிப்படையான ஒரு கட்டமைப்பை நமக்கு உருவாக்கி கொடுக்குது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் அதிலிருந்து படிப்படியாக மேலே வந்து வளர்ச்சி அடைஞ்சதுக்கப்புறம் நம்ம பள்ளிகளுடைய கல்வியெல்லாம் முடிச்சிட்டோம், புத்தகங்களுடைய கல்வியெல்லாம் முடிச்சிட்டதுக்கப்புறம் உயர்கல்விக்காக காலேஜுக்கு போய் படிக்கிறோம். அப்போ இந்த காலேஜுக்கு போய் படிக்கும்போது இந்த மாதிரி யூனிஃபார்ம் போட்டு வாங்க, இப்படி பெல்ட் போட்டு வாங்க, இப்படி பேட்ச் குத்திட்டு வாங்க, இப்படி ஷூ போட்டு வாங்க, இந்த மாதிரி புத்தகத்தில் இப்படி அட்டை போட்டுட்டு வரணும், அதில் இப்படி தான் எழுதணும் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்கூலில் இருந்த எல்லா விஷயங்களும் அவங்க மேலே வந்து கல்லூரிக்கு படிக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் இல்லாமல் போயிருச்சு. அப்போ வந்து ஒரு பெரிய பை நிறைய புத்தகங்களையும் பெரிய பை நிறைய உங்களுக்கு வந்து எழுதுறதுக்கான நோட்டு புஸ்தகங்களையெல்லாம் கொண்டு போன ஒரு பையன் அவன் உயர்கல்விக்கு போகும்பொழுது என்ன ஆகிடுது, காலேஜுக்கு போகும்போது ஒரு ஒத்த நோட்டோட அவன் போகிறான். அவனை அதே மாதிரி உயர்கல்வி படிக்கிறாங்க, இவ்வளோ நாள் 12 வருடங்கள் படித்தாச்சு. 13வது வருடம் போகும்பொழுது 12 வருடங்கள் சுமந்துட்டு போன பையோடு இன்னும் பெரிய பையில் சுமந்துட்டு போகணும். ஆனால் அவன் என்ன செய்கிறான், அதையெல்லாம் விட்டுட்டு அந்த அட்டையும் போடலை, அந்த பேப்பர் உள்ளே என்ன இருக்குதா இல்லையான்னு தெரியல இல்லையா. அப்படி தானே ஒரு பையனுடைய கல்லூரி வாழ்க்கை இருக்குது. அவன் யூனிஃபார்ம் போடலை, ஆனால் அவன் வந்து அந்த 12 வருஷம் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த ஒழுக்க நெறி அவனை போய் அங்கே படிக்கிறதுக்கும் அவன் வளர்கிறதுக்கும் அது வந்து அடித்தளமாக இருக்குது. அதுபோல் நம்ம வாழ்க்கையில் மதங்கள் அப்படிங்கிறது ஒரு ஆங்கிலத்தில் சொல்லணும்னா ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு வகையான பள்ளியை வந்து நம்ம பார்க்க முடியும். இப்போவே நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பள்ளிகள் பாருங்கள், அரசு ஒரு பள்ளி நடத்துது, அதே மாதிரி இப்போ தனியார்களில் பள்ளி நடத்துகிறாங்க, அதுலேயும் ஒவ்வொரு வகையான சிலபஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு இடத்துல போய் பார்த்தீங்கன்னா அந்த சிலபஸ் ஒரு மாதிரி இருக்குதுன்னு பல்வேறு அடையாளங்கள் இருக்குது. அது மாதிரி தான் மதங்கள் வந்து ஒரே ஊரில் இருந்தாலும் வெவ்வேறு பள்ளிகள் இருக்கிறது போல் ஒரே ஊரில் பல்வேறு வகையான மதங்கள் உருவாக்கப்பட்டிருக்குது. அது நம்மளுடைய வாழ்வியலை பொறுத்து நம்ம எந்த பள்ளியில் சேர்ந்து படித்து நம்ம வாழ்க்கை பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறோமோ அதில் நம்ம வந்து பயணிக்கிறோம். அது மாதிரி பள்ளிங்கிறது அப்படி இருக்குது. பள்ளிகளை முடித்ததுக்கப்புறம் உயர்கல்வி போகக்கூடிய காலேஜ் எப்படி இருக்கோ அங்கே தான் ஆன்மீகம்னு இருக்குது. இப்போ பள்ளிங்கிறது மதங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த உயர்கல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய கல்லூரிக்கு போகும் பொழுது அது மதங்களாக நமக்கு இருக்குது. அப்போ மத அடையாளங்கள் அப்படிங்கிறது பள்ளி இருக்கிற வரைக்கும் தான் எப்படி நம்மளுடைய உடையிலையும் நம்மளுடைய உள்ளத்திலையும் நம்ம வந்து அந்த பள்ளிக்கு உண்டான ஒரு எப்பொழுதுமே அந்த அலங்காரங்கள் வச்சுருக்கிறோமோ அது மாதிரி நம்ம வந்து மதங்களை பின்பற்றும் பொழுது அந்த அடையாளங்கள் கட்டாயமாகுது. அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய கடவுள், அதோடைய உணர்வு, கடவுள் சார்ந்த அந்த அறிவு, அந்த கடவுளை வந்து ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு தன்மைகள், இதெல்லாம் நமக்கு அமைஞ்சிருச்சுன்னா அந்த அடையாளங்களெல்லாம் துறந்து கடவுளை அடையக்கூடிய அந்த நெறியை நோக்கி நம்ம போகக்கூடிய கல்லூரி வாழ்க்கை போல தான் ஆன்மீக வாழ்க்கைன்னு சொல்லலாம். அப்போது வந்து மதங்கள் அப்படிங்கிறதும் அதே போல் ஆன்மீகம் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடிப்படை வித்தியாசங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, ஆன்மீக ரீதியாக இருக்கிறதுக்கும் அதே போல் மதங்கள் சார்ந்து இருக்கிறதுக்குமான வித்தியாசங்கள்ங்கிறது இதே போல் தான் ஒரு பள்ளிக்கும் கல்லூரிக்கும் போகக்கூடிய ஒரு வித்தியாசம். அப்போ நம்ம கல்லூரிக்கு போனதுக்கப்புறமும் நான் வந்து ஸ்கூலில் போட்ட அதே யூனிஃபார்ம் நான் போடுவேன், அதே மாதிரியான நோட்டு புத்தகத்தை நான் வச்சுருப்பேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அது நம்மளுடைய வளர்ச்சியை குறிக்காது இல்லையா? அது போல தான் நம்ம வந்து ஆன்மீக வாழ்க்கைக்குள்ளே வரும் பொழுது நம்ம வந்து அந்த மதங்களுடைய அடையாளங்களை திறந்து இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம அடிப்படையாக புரிஞ்சுக்கலாம். அதே நேரத்தில் நம்ம கல்லூரியில் படித்தாலும் இல்லை நம்ம வந்து பெரிய ஒரு உயர்நிலைக்கு நம்ம போனாலும் கூட நம்மளுடைய அடிப்படையாக நம்ம படித்த கல்விக்கு உண்டான அந்த பள்ளியை மறக்க மாட்டோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அது ஒரு நம்மளுடைய இனிய நினைவாகவும் நம்மளுக்கு உண்டான ஒரு பசுமையான ஒரு இனிமையான தன்மையை நம்ம வாழ்க்கை தருணங்களில் உணரக்கூடியதாகவும் எப்பொழுதுமே இருக்கும். அதுபோல தான் நம்ம ஆன்மீக ரீதியாக எவ்வளோ தூரம் உயர்ந்தாலும் கூட நம்ம வந்த மதத்துடைய வழிமுறைகளை நம்ம அதுக்காக மறந்துடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அதே நேரத்தில் அதோடைய பசுமையான எண்ணங்களும் எந்த மாதிரியான ஒரு மதத்துடைய தொடர்பில் நம்ம இருந்தோம் அப்படிங்கிறத நினச்சிக்கிறது எப்பொழுதுமே நல்ல விஷயம்தான் சொல்லலாம். எதுக்கு இந்த மாதிரியான ஆன்மீகத்துக்குமான மதத்துக்குமான வித்தியாசத்தை பற்றி நான் உங்களுக்கு விளக்கிட்டு இருக்கிறேன்னா, சிவராத்திரி அப்படின்னு சொல்லக்கூடியது சைவ மதங்கள்னு சொல்லக்கூடிய சிவனை வழிபடக்கூடிய மதத்துடைய ஒரு கொண்டாட்டம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல் நம்ம வந்து வைணவ மதத்தில் இருக்கிறவங்க, பெருமாளை வழிபடக்கூடியவங்க, அவங்க வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறத கொண்டாடுறதை நீங்கள் பார்த்துருக்கலாம். சைவ வைணவ போட்டிகள் இருக்கும் பொழுது ஒரு காலத்தில் ரெண்டு மதங்களுக்குமான ஒரு போட்டியான ஒரு வரலாறு நம்ம கலாச்சாரத்தில் இருக்குது. அது இருக்கும்போது வைகுண்ட ஏகாதசி கொண்டாடப்படுற சூழல் இருந்ததுனால சிவராத்திரிங்கிறதும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு சூழலாக இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால் இந்த ரெண்டு கொண்டாட்டங்களையும் கவனித்து பார்த்தோம்னா அது இரவு சார்ந்து கண் விழித்து காலையில் வந்து இறைவனை போய் தரிசனம் செய்கிறது அப்படிங்கிறதும், அதே போல் இது சைவ வைணவத்துடைய தொடர்புகள் இருக்கக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம அடிப்படையாக புரிஞ்சுக்கிட்டோம்னா இது ஒரு மதத்துடைய சார்ந்த விஷயம். நீங்கள் சைவ வழிபாடு செய்யக்கூடியவராக இருந்தீங்கன்னா கட்டாயம் நீங்கள் என்ன செய்யலாம், சிவராத்திரியை கடைப்பிடிங்க. நீங்கள் வைணவராக இருந்தீங்கன்னா கட்டாயம் வைகுண்ட ஏகாதசியை கடைப்பிடிங்க. அதில் எந்த குறைகளும் இல்லை. நம்மளுடைய ஓம்கார ஆலயம்ங்கிறது வேதகால கோவிலாக இருக்கிறதுனாலையும், நம்ம வேதகால வாழ்க்கை முறையில் இருக்கிறதுனாலையும், நம்ம ஆன்மீக வாழ்க்கை முறைங்கிறதுனால நம்ம மத வாழ்க்கை முறையில் இல்லைங்கிறதுனாலையும் நம்ம சிவராத்திரியையோ வைகுண்ட ஏகாதசியையோ அதே நேரத்தில் ரம்ஜானோ கிறிஸ்மஸோ எதுவும் நம்ம கோயில்களில் கொண்டாடுறதில்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாமே ஒவ்வொரு மதத்துடைய அவங்களுடைய வழிபாட்டு முறை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால தான் நம்ம சிவராத்திரியை கொண்டாடுறதில்லைன்னு சொல்லி இந்த பிப்ரவரி மாதமும் இந்த கேள்விக்கான பதிலை நான் சொல்லியிருக்கிறேன்.